இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். மற்றும் ஒரு தீர நோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். கடந்த மாத இறுதியில் இலங்கையை தாக்கிய டித்வா சூறாவளியினால் வெள்ளத்தில் மூழ்கிய பகுதிகளில் இரண்டு தசம் மூன்று மில்லியன் மக்கள் வசித்து வந்ததாகவும் அவர்களில் பாதிக்கு மேற்பட்டவர்கள் பெண்கள் என்ற விடயமும் அங்கு மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் மேம்பாட்டு திட்டத்தின் புதிய புவியியல் பகுப்பாய்வு இதனை சொல்லியிருக்குது. பேரிடரின் போது வெள்ள நீர் ஒன்று தசம் ஒன்று மில்லியன் ஹெக்டேருக்கும் அதிகமான பகுதியை கிட்டத்தட்ட இருபது சதவீதத்தை மூழ்கடித்து வீடுகள், உள்கட்டமைப்பு மற்றும் அத்தியாவசிய சேவைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியதாக சொல்லப்படுகின்றது. இலங்கை அரசாங்கத்தின் பேரிடர் தொடர்பாக தரவுகளிலிருந்து பெறப்பட்ட இந்த பகுப்பாய்வு பல தசாப்தங்களில் இலங்கையை தாக்கிய மிக மோசமான பேரழிவுகளில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் சூறாவளிக்கு முன்பே பல பாதிப்புகளை எதிர்கொண்ட வீடுகளில் வசித்து வந்திருக்கிறார்கள். நிலையற்ற வருமானம், அதிக கடன் மற்றும் பேரழிவுகளை சமாளிக்கும் திறன் குறைவாக இருந்துள்ளது. இந்த நிலைமைகளின் கீழ் மிதமான அதிர்ச்சிகள் கூட நீண்டகால பின்னடைவுகளாக மாறக்கூடும். வெள்ள நீர் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி இருபதனாயிரம் கட்டிடங்களை அடைத்துள்ளது. அது இலங்கையில் உள்ளட கட்டிடங்கள்ல பனிரெண்டுக்கு ஒரு கட்டிடம் என்ற ரீதியில் வெள்ள நீர் அடைந்துள்ளது. நாட்டின் கடற்கரையை பனிரெண்டு முறைக்கு மேல் சுற்றி வர போதுமான பதினாறாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான வீதிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டன. அதேபோல் இருநூற்றி எழுபத்தி எட்டு கிலோமீட்டருக்கு மேற்பட்ட ரயில் பாதைகள் மற்றும் நானூற்றி எண்பது பாலங்கள் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பகுதிகளாக அமைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட மக்கள் தொகையில தோராயமாக ஒன்று தசம் இரண்டு மில்லியன் பெண்கள், ஐந்து லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் குழந்தைகள் மற்றும் இரண்டு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரம் முதியவர்கள் அடங்குவார்கள். பாதிக்கப்பட்டவர்களில் அறுபது வீதத்துக்கும் மேற்பட்டவர்கள் இரண்டு மாவட்டங்களில், அதாவது கொழும்பு மற்றும் கம்பகாவில் வசித்திருக்கின்றனர். நாடு முழுவதும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பலர் அதிகமான ஆபத்துகளை பேரிடர்கள் அந்த பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் வாழ்ந்திருக்கிறார்கள். இதற்கு நிரந்தர தீர்வு தேவைப்படுகின்றது. அதிக வெள்ளப்பெருக்கு மற்றும் அதிக பாதிப்பு ஒன்றுடன் ஒன்று இணைந்துள்ளதால் மீட்பு பணிகள் மெதுவாகவும் அதிக செலவை ஏற்படுத்துவையுமாக இருக்கின்றது. எனவே இந்த இடங்களில் ஆரம்பகால நடவடிக்கை மிகவும் முக்கியமானது என்று ஐக்கிய நாடுகள் சபையின் மேம்பாட்டு திட்டத்தின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி அசுடா குபோடா தெரிவித்துள்ளார். டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட கனமழையினால மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக எதிர்பாராத அளவு குப்பைகள் உருவாகியுள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் திலக் கேவாவசம் தெரிவித்திருக்கிறார். வீடுகள், கடைகள் போன்ற பகுதிகள் அதிக அளவு குப்பைகள் உருவாகி இருக்கின்றன. அவை தற்போது அகற்றப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பேரிடர் காரணமாக எவ்வளவு குப்பைகளை உருவாக்கி இருக்கக்கூடிய இதனை இன்னும் சரியாக கூற முடியாது என்ற விடயம் அவர் சொல்லியிருக்கிறார். சில இடங்கள்ல அடைய இயலாமை, சுத்தம் செய்யும் பணிகள்ல தாமதம் போன்ற நடைமுறை சிக்கல்கள் காரணமாக எவ்வளவு குப்பைகள் உருவாக்கியுள்ளது என்பதை இன்னும் சரியாக கணக்கிட முடியாத தன்மை காணப்படுவதாகவும், எவ்வாறாயினும் பேரிடரின் போது உருவாகியுள்ள குப்பைகளை முறைமையாக முறையாக நிர்வகிக்க குறைந்தது இரண்டு முதல் மூன்று மாதங்கள் ஆகலாம் என்று தலைவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மலையகத்தின் சில பகுதிகளில் உள்ள வீதிகள் இன்னும் வாகனங்களுக்கு ஏற்றதாக இல்லாததால அந்த பகுதிகளில் இருந்து உருவாகியுள்ள குப்பைகளை அகற்றுவது கூட சிக்கலாகிவிட்டது என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. குப்பைகளை அகற்றுவதற்கு உள்ளூர் அதிகாரிகளுக்கு தளர்வான அளவுகோல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சொல்லியிருக்கிறார். இது சாதாரண சூழ்நிலைகளில் அல்லாமல் பேரிடரின் போது உருவாகும் பெரிய அளவிலான குப்பை என்பதனால நடைமுறையில் இதை ஒரே நேரத்தில் நிர்வகிப்பது மிகவும் கடினமாக இருக்கும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தற்காலிகமாக இந்த குப்பைகளை பொருத்தமான இடங்களில் சேமித்து தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க உள்ளூர் அதிகாரிகளுக்கு தேவையான அளவுகோல்கள் வழங்கப்பட்டுள்ளன என்று பேராசிரியர் திலக் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். பேரிடரால் அழிக்கப்பட்ட கட்டிடங்கள் மற்றும் வீடுகள் குப்பைகளை புவியியல் மற்றும் சுரங்க ஆய்வு பணியகத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட இடங்களில் அப்புறப்படுத்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். இதையும் தாண்டி அரசாங்கம் கூறிய பொய்களால் தான் நிலம் விரிசல் அடைந்து பேரிடர் ஏற்பட்டதாக தான் நம்புவதாக முன்னாள் அமைச்சர் தலதா அத்துக்கோரள இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஊடகங்களுக்கு அவர் கருத்து வெளியிட போது இந்த விடயத்தை சொல்லியிருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். இது மட்டுமல்ல, நிறைய விடயத்தை சொல்லியிருக்கிறார். அரசாங்கம் தன்னிச்சையான பொய்களை சொல்லி மக்களை தவறாக வழிநடத்துது. இது தன்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. அரசாங்கம் கூறிய பொய்களால தான் நிலம் வந்து விரிசல் அடைந்தது, பேரிடர் ஏற்பட்டதாக தான் நம்புவதாகவும் பொய்களை குறுக்கிய காலம் மட்டுமே என்றும் அவர் சொல்லியிருந்தார். தேசிய அரசாங்கத்தின் போது ஏற்பட்ட அமைச்சரவை முடிவு தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக தான் லஞ்ச ஊழல் குறித்து விசாரணை செய்யும் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டதாகவும் தலதா அத்துக்கோரள சொல்லியிருக்கின்றார். இதையும் விட பிரித்தானியாவில் சீரற்ற வானிலை நிலவி வரும் நிலையில அம்பர் எச்சரிக்கை உள்ளிட்ட கடுமையான வானிலை எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது. வடமேற்கு ஸ்கொட்லாந்து முழுவதும் மணிக்கு தொண்ணூறு மைல், அதாவது நூற்றி நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் பலத்த காற்று பரவலாக உணரப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வேல்ஸ் மற்றும் தென்மேற்கு இங்கிலாந்தில் கனமழை வெள்ளப்பெருக்கு வழிவகுக்கும் என்றும் அங்கு பகுதிகளில் அண்மையில் பெய்த மழையினால நிலம் ஈரத்தன்மையுடன் காணப்படுவது என்ற விடயமும் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நீரற்ற வானிலை காரணமாக சேதம் மற்றும் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் அங்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்தின் வடமேற்கே நகர்ந்து பலத்த மழையுடன் காற்று வீசும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக ஸ்கொட்லாந்தின் வடமேற்கு வரையிலும் பலத்த காற்று வீசும் என்ற விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சில போக்குவரத்து வலையமைப்பில் தாமதங்கள் ஏற்படும், ரத்து செய்தல் மற்றும் பல கட்டிடங்களுக்கு சேதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதையும் தாண்டி sri lanka வில் நாடு முழுவதும் வடகிழக்கு பருவ பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அவ்வப்போது மழை இல்லாட்டி இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் சொல்லுது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்கள் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசத்தில் பிற்பகலில் இருந்து ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் இருக்கு என்று சொல்லி சொல்லி இருந்தார்கள். இதையும் தாண்டி இந்த பிரதேசத்தில் சில இடங்கள்ல எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்தின் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலையும் மணித்தியாலத்துக்கு முப்பது நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்ற விடயம் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக சபரகமுவ மத்திய மற்றும் தென் மாகாணங்களுக்கு சில இடங்கள்ல அதிகாலையில வந்து பனிமூட்டமான ஒரு நிலை ஏற்படும் என்று சொல்லியிருந்தார்கள். இடியுடன் கூடிய மழை பெய்கிற வேளையில் அந்த பிரதேசத்தில் தற்காலிகமாக வீசக்கூடிய அந்த காற்று மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறித்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு டித்வா புயலின் போது வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்கள் போன்று இம்முறையும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவதானமாக செயற்பட வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தாலும் இலங்கைக்கு தென்கிழக்கே திசையில நிலவும் காற்று சுழற்சி காரணமாக இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையம் கொண்டு நிலவும் வளிமண்டலவியல் தளம்பல் நிலை காரணமாக வடக்கில் பருவக்காற்று கொண்டு வரும் அதிக ஈரப்பதம் காரணமாக இவ்வாறு நடைபெற வாய்ப்பு இருக்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றும் நாளையும் நாட்டின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள் நிலப்பகுதிகளில் அவற்றின் தரைக்கீழ் நீரை உறிஞ்சும் முழு கொள்ளளவை அடைத்து விட்டது. குளங்கள் அவற்றின் முழு கொள்ளளவை எட்டியுள்ளன. ஒரு சில பெரிய குளங்கள் மேலதிக நீர் வெளியேற்றத்துக்காக கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில கிடைக்கிற மழை வீழ்ச்சி முழுவதும் தரைப்பரப்புல வந்து தேங்குவதுடன் தாழ்நில பகுதிகளில் வெள்ள அழுத்தமாக உருவாக்கக்கூடும். எனவே வடக்கு, கிழக்கு, வட மத்திய மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் வெள்ள நிகழ்வுகள் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம். மேற்குறிப்பிட்ட இந்த இரண்டு நாட்களிலும் இன்றும் நாளையும் மத்திய, ஊவா, சப்ரகமுவ, தென் மாகாணங்களிலும் கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குருநாகல், கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, கேகாலை மாவட்டங்களில் சில இடங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. நேற்றிரவும் கூட மண் சரிவு இடம்பெற்றிருக்கிறது. நிலச்சரிவு நிகழ்ந்தவை பல காரணிகளினால் தூண்ட தூண்டுதலினாலும் இலங்கையை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக மற்றும் கன மழை வீழ்ச்சிக்கே காரணம். இலங்கையின் தென்கிழக்கே காணப்படுகிற காற்று சுழற்சியும் தென்மேற்கே நிலவுகிற வளிமண்டலவியல் தளம்பல் நிலையும் மேலே குறிப்பிட்ட குருநாகல், கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, கேகாலை மாவட்டங்களில் கனமழை கிடைக்கச் செய்வதாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே எதிர்வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை இந்த பிரதேசத்தில் வாழுகின்ற மக்கள் இது தொடர்பாக அவதானமாக இருப்பது மிக அவசியம் என்ற விடயம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. தற்போது நிலவுகின்ற வளிமண்டலவியல் நிலைமைகள் காரணமாக இலங்கை முழுவதுக்கும் பரவலாக மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களையும் ஒரு சில தாழ்நில பகுதிகளில் சிறிய அளவில் வெள்ள அனர்த்தம் நிகழக்கூடும். உண்மையில் வளமையான பருவமழை காலங்களில் இவ்வாறான மழை என்பது சாதாரணமானது. ஆனால் டித்வா புயலின் காரணமாக இலங்கை முழுவதும் மிக கனமழை கிடைத்துள்ளமையினால் இனி வருகின்ற நாட்களில் கிடைக்கிற கனமழை பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் அவதானமாக இருப்பது சிறந்தது. மக்கள் மத்திய மலைநாட்டில் இன்றும் கூட சில சில பகுதிகளில் சிறிய அளவிலான நிலச்சரிவுகள் இடம்பெறுகின்றன. சில பிரதேசங்களில் கிடைத்த கனமழை காரணமாக மண்ணில் கட்டமைப்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பகுதிகளிலும் சற்று கனமான மழை கிடைத்தாலோ அது நிலச்சரிவு நிகழ்வதை தூண்டும். அதோடு எதிர்வருகின்ற பதினைந்தாம் தேதி தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் அதனை அடுத்த சில நாட்களிலேயே உறுதிப்படுத்த முடியும் என்ற விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களத்தால் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே எது எப்படி இருந்தாலும் எங்களுடைய பாதுகாப்பு சார்ந்து கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொண்டு மற்றும் ஒரு தீர நோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருப்போம். வணக்கம்.